Justice for Jeni இந்த படத்தை தயாரித்த சையத் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு தயாரிப்பாளர் இவ்வளோ புரிதலோட ஒரு சந்தையை பற்றி பேசி ஒரு படம் வந்து நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி படம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு வியாபாரம் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து இன்னைக்கு யதார்த்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு படம் எடுத்திருக்காரு. இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு எனக்கு ஓரளவுக்கு வந்து தகுதி இருக்கு. ஏன்னா இந்த படம் நான் பார்த்துட்டேன். இயக்குனர் சந்தோஷோட முதல் படம், முதல் படம் மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா நேர்த்தியாக பண்ணியிருந்தார். அதோட மேக்கிங், எஸ்பெஷலி டிஓபியோட ஒர்க்கு வீரமணி, அப்புறம் மியூசிக் டைரக்டரோட ஒர்க்கு, அப்புறம் ஆர்டிஸ்ட் ஆஷிகா, அந்த கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க ஐஸ்வர்யா, அப்புறம் நண்பர் இன்ஸ்பெக்டராக பண்ணவர், அப்புறம் வில்லனாக பண்ணவங்க, எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப நல்லா இருந்தது. படம் ஒரு தோய்வு இல்லாமல் ரொம்ப ஒரு இவங்க சொன்ன மாதிரி பெண்கள் மட்டுமே பார்க்கக்கூடிய படம் இல்லை, முக்கியமாக ரொம்ப ஆண்கள் பார்க்க வேண்டிய ஒரு படம். எப்படி வந்து நம்ம வந்து சுய ஒழுக்கத்தோடு இருக்கணும், டிசிப்ளின் ரொம்ப முக்கியம்னு சொன்னாரோ அது ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும் இந்த தமிழ் சினிமாவுக்கு. இது ஒரு பைலாங்குவல் படம், தியேட்டரில் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படம் நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என்று அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மீடியா சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் இயக்குனர் பாக்கியராஜ் அவர்களுக்கு நன்றி. எப்பயுமே சின்ன படங்களுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஆடியோ லான்ச்னா ஆட்களே கிடைக்க மாட்டேங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க. கூப்பிட்டாலே ஏதோ வரேன் அதோ வரேன்னு தயங்குவாங்க. பட் சமீப காலம் இல்லை, நீண்ட நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு சின்ன படமாக இருந்தாலும் அந்த தயாரிப்பாளரும் அந்த கம்ப்ளீட் க்ரூவையும் வந்து என்கரேஜ் பண்ணணுன்ற ஒரு மனப்பான்மையோட, ஒரு பெருந்தன்மையோட எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்து தவிர்க்காம வந்து கலந்துக்கக்கூடிய இயக்குனர் பாக்கியராஜ் அவர்களுக்கு தயாரிப்பாளர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது ரொம்ப முக்கியம். நம்ம வரவங்களை வந்து கைப்பிடிச்சி நாங்கள் கூட இருக்கோம் வா அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப முக்கியம். அது மாதிரி ஒரு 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 பெரிய ஒரு இயக்குனர், அது அவருக்கு தெரியாத அனுபவம் இல்லை, அவர் பார்க்காத விஷயங்கள் இல்லை. ஸோ அவரெல்லாம் வந்து வாழ்த்துறதே உங்களுக்கு ஒரு வெற்றி தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இந்த நேரத்தில் இந்த படத்தை நிச்சயம் நீங்களாம் வந்து சப்போர்ட் பண்ணணும். டெஃபினட்டாக வந்து எந்த விதத்துலேயும் வந்து ஒரு தொய்வில்லாத ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது மாத்திரம் நம்பலாம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும், நன்றி.